வணக்கம். மருத்துவமனைக்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது அண்ணன் mk alagiri அவர்கள் பார்த்ததும் அறையிலிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன mk alagiri அவர்கள்.
அவரை அப்படி
இன்றைய தினம் மருத்துவமனையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்க mk alagiri அவர்கள் சென்றபோது என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் mk alagiri அவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்த போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
அதாவது
தினமும் நடைபயிற்சி மற்றும் உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று காலை நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென லேசான தலைச்சுற்றலை உணர்ந்துள்ளார். இதையடுத்து உடனடியாக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அனுமதிக்கப்பட்டார்.
ஆரம்ப
ஆரம்பத்தில் இது வழக்கமான உடல் பரிசோதனை என்று கூறப்பட்டாலும் பின்னர் தலைச்சுற்றல் காரணமாகவே அவர் அனுமதிக்கப்பட்டது தெரியவந்தது.
முதலமைச்சர்
முதலமைச்சருடன் அவரது மனைவி durka Stalin, மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மகள் செந்தாமரை, சபரீசன் ஆகியோர் மருத்துவமனையில் உடனுள்ளனர்.
இதற்கு
இதற்கிடையே பிரதமர் மோடி, ராகுல் காந்தி ஆகியோரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் உடல்நலம் குறித்து தொலைபேசி வாயிலாக கேட்டறிந்தனர். அதேபோல் திமுகவின் முக்கிய அமைச்சர்களும் அப்போலோ மருத்துவமனைக்கு நேரில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தனர்.
இப்படி
இந்நிலையில்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது அண்ணன் mk alagiri அவர்கள் இன்றைய தினம் அப்போலோ மருத்துவமனைக்கு நேரில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்துவிட்டு சென்றார்.
அப்போது
அப்போது mk alagiri அவர்களை பார்த்தவுடன் படுக்கையிலிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டென எழுந்து அவரை வரவேற்றதாக கூறப்படுகிறது.
அத்துடன்
அத்துடன் mk alagiri அவர்களோடு அமர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சில மணி நேரம் பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாடியதாகவும் கூறப்படுகிறது.
இந்த நிகழ்வில்
mk alagiri அவர்களோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இன்னொரு சகோதரர் மு க தமிழரசும் உடனிருந்திருக்கிறார்.
இந்த ஒரு நிகழ்வு
நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதாவது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியுடன் கருத்து மோதல் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு mk alagiri அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார்.
இதையடுத்து
அவரை மீண்டும் திமுகவில் சேர்க்க அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் மத்தியஸ்தம் செய்த போதும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மனமாறவில்லை.
அதை
போல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் mk alagiri அவர்களோடு பேசாமலே இருந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் அண்மையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அவரது சகோதரர் mk alagiri அவர்களும் மனக்கசப்புகளை எல்லாம் மறந்து நீண்ட வருடங்களுக்கு பிறகு மீண்டும் பேசிக்கொண்டனர்.
பழைய இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து அவ்வப்போது இருவரும் தொலைபேசி வாயிலாக பேசிக்கொண்டு வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் தன்னுடைய தம்பிக்கு உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி அறிந்த mk alagiri அவர்கள் சென்னை அப்போலோ மருத்துவமனைக்கு விரைந்து வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார்.
உடனடியாக இதற்கிடையே
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேலும் மூன்று நாட்கள் ஓய்வெடுக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
அதேபோல்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சில பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
இதன்
முடிவுகளை பொறுத்து மேற்கட்ட சிகிச்சைகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அளிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.
இதற்கிடையே
தற்போதைய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மருத்துவமனையில் இருந்தவாறே ஸ்டாலின் அவர்கள் தனது பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்.
அதாவது
தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் ஓய்வெடுத்து வந்தாலும் தலைமைச் செயலாளர் முருகானந்தத்துடன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவ்வப்போது ஆலோசனைகளை மேற்கொண்டு மருத்துவமனையில் இருந்தபடியே அலுவல் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்.
மருத்துவமனையில்
அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை இன்றைய தினம் அவரது அண்ணன் mk alagiri அவர்கள் நேரில் வந்து சந்தித்த இந்த நிகழ்வு பற்றியும் அண்ணன் mk alagiri அவர்களை பார்த்தவுடன் அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தன்னுடைய